ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அசோக் லைலண்டில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பி சொல்கிறேன், வீடியோவில் வர்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். உங்களுக்கு எந்த வித கட்டாயமும் கிடையாது. கம்பெனி சைடில் நீங்கள் தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? அசோக் லைலண்டுக்கு ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. Sales Executive பார்த்திங்கன்னா 30 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Service Technician கேட்டிருக்காங்க, 30 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. டெலிகாலர் கேட்டிருக்காங்க, 6 போஸ்டிங் ஃபீமேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. வாட்டர் வாஷ்க்கு கேட்டிருக்காங்க, 2 போஸ்டிங். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவங்க பிளேசஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஏரியாஸில் வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா Tiruppur இல் இருக்குது, Udumalpet டில் இருக்குது, அதுக்கடுத்து Pollachi யில் இருக்குது, Dharapuram அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் Vellakoil, அந்த மாதிரி நிறைய ஏரியாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு அந்த ஏரியா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேலரி எப்படி பே பண்ணுறாங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய அட்ரஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக மூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பர்சனலாக கம்பெனியை பற்றி செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஓகேவா? இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.